நிலவு நல்ல வெளிச்சமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியவில்லை. சிவசக்தி, சிவன் பார்வதி இல்லை. சிவசக்தி என்பது சிவமும் சக்தியும் சேர்ந்தது. அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் இரண்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுதான் சிவசக்தி. சிவம் என்பது உயிராக எடுத்துக்கொண்டால் சக்தி என்பது உடலாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சிவம் என்பது உடலாக எடுத்துக்கொண்டால் சக்தி என்பதை உயிராக எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் சிவசக்தி வந்தது. சக்தி என்றாலே நமக்கு ஒரு பலத்தை தரும் சக்தி. பொதுவாக நமக்கு சக்தி உணவு மூலம்தான் கிடைக்கிறது. அந்த உணவு மூலம் உடலில்தான் அது கிடைக்கிறது சக்தி. அப்பொழுது சிவம் என்றால் உயிராகத்தான் சொல்ல வேண்டும். நமக்கு யோனிலிங்கம் தெரியும், அது உற்பத்தியின் அடையாளம். அங்கே யோனியும் இருக்கும், லிங்கமும் இருக்கும், ஆணும் இருக்கும், பெண்ணும் இருக்கும். அதனால்தான் அதை யோனிலிங்கம் என்று நான் குறிப்பிடுவேன். உண்மையும் அதுதான். அவர்கள் வேறு விதமாக சொல்வார்கள், சிவலிங்கம் என்பார்கள். எல்லாம் ஒன்றுதான், வார்த்தைகள்தான் வேறு. அப்படி ஆணும் பெண்ணும் இணைந்திருப்பது வேறு விதமாகவும் சொல்வார்கள். அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பதாக, அதாவது சிவனும் பார்வதியும் சேர்ந்திருப்பதாக, ஆணும் பெண்ணும் கலந்திருப்பதாக, ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சிதான் இந்த அர்த்தநாரீஸ்வரர். அதனுடைய விளக்கம் எனக்கு சரியாக தெரியவில்லை, பார்த்துவிட்டு நான் சொல்கிறேன். எனவே இந்த சிவ சக்தி என்பது நம்மிடமே இருக்கிறது, சக்தியும் நம்மிடம்தான் இருக்கிறது. எப்படி உயிரும் உடலும் ஒன்றாக இருப்பது போல இந்த சிவம் சக்தி, சிவசக்தி நமக்குள்ளே இருக்கிறது. வேறுபடுத்தி பார்க்கலாம், ஆனால் உண்மையில் நிஜத்தில் சிவசக்தி என்பது ஒவ்வொருத்தருடைய உடலிலும் இருக்கிறது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினமாக எடுத்துக்கொண்டாலும் இந்த சிவசக்தி என்பது எல்லோருக்கும் பொருத்தமான ஒரு பொது பெயர்தான். இப்படித்தான் அதை நான் கருதுகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேறுபாடுகள் இருக்கலாம், அவர்களுடைய சிந்திக்கும் திறன் வேறாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் சிவசக்தி என்பது நானேதான். எப்படி நான் என்று சொல்கிறோமே, அந்த உணர்வு தருவது இந்த சிவமும் சக்தியும் தான். நான் நான் என்ற எண்ணம் எங்கிருந்து வருகிறது? உயிரும் உடலும் சேர்ந்துதான். உடல் இல்லை என்றால், உயிர் இல்லை என்றால் அங்கே சிவமும் இல்லை, சக்தியும் இல்லை. சக்தி இழந்துவிட்டால் சிவம் போய்விடும், சிவம் போய்விட்டால் சக்தியும் போய்விடும். அதைத்தான் சூட்சமமாக இப்படி சிவசக்தி என்று சொல்கிறார்கள். எனர்ஜி தான் ஆங்கிலத்தில் சொல்ல போனவென்றால் எனர்ஜி, நம் உடலில் இருக்கக்கூடிய எனர்ஜி. அந்த எனர்ஜி எங்கிருந்து வந்தது? தாய் தந்தையின் சேர்க்கையினால் கருவிலே உருவானதுதான் அந்த எனர்ஜி. அது தாய் அவருடைய குடல் வழியாக அந்த கரு வளர்ந்தது. அங்கே சக்தியும் இருந்தது, சிவமும் இருந்தது. அதனால்தான் நாம் எல்லாம் இன்று பிள்ளைகளாக இருக்கிறோம், தாய் தந்தை வயிற்றில் பிறந்ததாக இருக்கிறோம். எப்படி தாயும் தந்தையும் சேர்ந்தால்தான் அந்த சிவசக்தி ஏற்படும். அதைத்தான் இதை மறைமுகமாக அவர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள் என்று கருதலாம். நண்பர்களே, இது ஒரு புதிய கோணத்தில்தான் இதை நான் பார்க்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கலாம். இது என்னை பொறுத்தவரையில் சிவசக்தி என்பது நம்மிடமே இருக்கிறது. எப்படி உயிரும் உடலும் கலந்திருப்பது போல வானும் அந்த சூரியனும் சேர்ந்திருப்பது போல, பூமியும் சூரியனும் சேர்ந்திருப்பது போல, பூமியும் சந்திரனும் சேர்ந்திருப்பது போல இணைந்தே இருக்கக்கூடியதுதான். இப்படி பலவிதமாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதை எப்படி அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது அவர்களுடைய கருத்துக்கே அதை நான் விட்டுவிடுகிறேன் என்று சொல்லி, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வீட்டிலிருந்துதான், மொட்டை மாடியிலிருந்து தான் நான் பேசுகிறேன்.